இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
நெல்லை தொகுதி தேர்தலை நிறுத்தி வைக்க கோரிய வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் பாஜக வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் களம் இறங்கியுள்ளார். அவர் மீது ஏற்கனவே வன்கொடுமை தடை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அதன் விவரங்களை மறைத்து அவர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார் என்றும் கூறி மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் மகாராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் நயினார் நாகேந்திரன் தனது சொத்து விவரங்களையும் வேட்புமனுவில் மறைத்துள்ளார். அந்த வேட்புமனுவை நிராகரிக்க வேண்டும் என்று ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டும் அவரின் வேட்புமனு ஏற்கப்பட்டது. எனவே வேட்புமனுவை ஏற்றுக்கொண்ட உத்தரவை மறுபரிசீலனை செய்ய உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். அதேபோல் தேர்தல் அதிகாரிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் திருநெல்வேலி தொகுதிக்கான மக்களவை தேர்தலை நிறுத்தி வைக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரிக்கை வைத்துள்ளார். அந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா மற்றும் சத்யநாராயணா அடங்கிய அமர்வு விசாரித்தது. அப்போது வாக்குப்பதிவை தவிர தேர்தல் நடைமுறைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. எனவே தாமதமாக தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது. மனுதாரர் பாதிக்கப்பட்டிருப்பதாக கருதினால் தேர்தலுக்கு பிறகு தேர்தல் வழக்காக தாக்கல் செய்யலாம் என்று உத்தரவிட்டு வழக்கை தள்ளுபடி செய்தனர்.